இப்போ நான் இங்கேருந்து போனேன் கொடி ஏற்றிட்டு அங்கே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் போகும்போது கூட பாருங்கள் நம்ம பொதுச்செயலாளருடைய ஆணைக்கிணங்க ஐம்பத்தி மூணு அடி கொடி கொடிமரத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது பத்து நாட்களுக்கு முன்பாகவே இந்த வட்டக்கழகத்தின் சார்பாக பகுதி செயலாளர் காவல்துறையுடைய அனுமதி கேட்டுட்டார் ஆனால் நேற்றைக்கு முன்தினம் பதவிச் செயலாளரையும் வார்டு செயலாளரும் மிரட்டுகின்ற வகையில் போலீஸ் துறை மிரட்டுகின்ற பாணியில் நீங்கள் கொடியேற்றி விட்டு கொடியேற்றினீர்களானால் உங்களை பிடித்து உள்ளே தள்ளிவிடுவோம் என்று மிரட்டி இருக்கிறார்கள் இந்த மிரட்டுகிறது வைக்கிறது எல்லாம் கழக தொண்டர்கள் அண்ணா காரன் என்ற பப்பு வேகாது இந்த மாதிரி காவல்துறையில் நாங்கள் எத்தனை முறை ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் ஆட்சியில் கருணாநிதி காலத்தில் காலத்திலிருந்து பார்த்துட்டு வர்ற காவல்துறை தான் இந்த காவல்துறை அடக்கு சந்தித்து வந்தது தான் இந்த காவல்துறை நாங்கள் பார்த்து வந்தது தான் முப்பத்தோரு ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறோம் காவல்துறை கண்ணி காவல்துறையாக நடத்திருக்கிறோம் நாங்களும் எங்கள் புரட்சி தலைவரும் சரி புரட்சித் தலைவர் அம்மாவும் சரி மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியாரும் சரி காவல்துறையின் உடைய செயல்பாட்டில் கழக தொண்டர்கள் யாரும் இடையூறு செய்யக்கூடாது நிர்வாகிகள் யாரும் குறுக்கீடு பண்ணக்கூடாது சட்டத்துக்கு புறம்பாக யாரும் நடக்கக்கூடாது அப்படி புறம்பாக நடக்கிறவர்கள் யாராவது நீங்கள் அவர்கள் பரிந்துரை பண்ணிவர்கள் ஆனால் கழகத்திலிருந்து நீக்கப்படுவீர்கள் என்று ஒரு மறைமுகமாக எங்களுக்கு சட்டத்தை பிறப்பித்தார்கள் நானே பத்து வருஷம் அமைச்சர் ஒரு காவல்துறை கூட சட்டத்துக்கு புறம்பாக இதுவரைக்கும் சரி இப்ப எதிர்கட்சியாக மூன்றரை வருஷம் இருக்கும் சட்டத்துக்கு புறம்பாக யா காவல்துறை இடத்துல எந்த வகையிலும் நாங்கள் தலையிடுவதே கிடையாது காவல்துறை அதனுடைய நடவடிக்கையை எடுக்கட்டும் அப்படின்னு சில பல நிகழ்ச்சிகளுக்கு இந்த மாதிரி அனுமதி கேட்டு தான் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் பொதுக்கூட்டத்துக்கு தான் அங்க இருக்கிற காவல்துறை இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் துணை ஆய்வாளர் அப்புறம் ஐஎஸ் அப்புறம் கமிஷனரை பார்ப்போம் இதுதான் நடந்த நடைமுறையில் இருக்கிறது எங்களை போய் இந்த காவல்துறை மிரட்டுகிறது என்றால் என்ன நியாயம் எங்க ஐம்பத்தி மூணு அடியில் ஏத்துனா என்ன காவல்துறைக்கு என்ன வந்துட போகுது ஏங்க நாட்டில் சட்ட ஒழுங்கு மே கேவலமாக இருக்கு நேற்றைக்கு முந்தோனா நம்ம தபால் தண்டி நகரில் ஒரு பொண்ணு வாக்கிங் போகிறோம் காலையில் வயதுக்கு வந்த பெண்ணுங்க கீழே தடவிட்டு போறான் ஒரு அது வீடியோலேயே வந்திருக்கு நேற்றைக்கு தானே பார்த்தீங்கன்னா காவல்துறை எவ்வளோ தூரம் மோசமாக இருக்குன்னு தமிழ்நாடு காவல்துறை எவ்வளவு மோசமான நிலையில் இதை வந்து வந்து என்னென்னா ஐசியூவில் இருக்குது அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா ஒரு ஆசிரியரை அந்த பணியாற்றியில் அந்த பள்ளிக்குள்ளேயே சென்று கொண்டு குத்தி கொலை செய்கிறான் வழக்கறிஞரை கோர்ட்டு முன்னாலேயே வச்சு வெட்டுறாங்க இது மட்டும் இல்லை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல மோசமான சம்பவங்கள் உ உச்ச உயர் நீதிமன்றம் பல முறை இந்த அரசாங்கத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டே இருக்கு சட்ட ஒழுங்கு சரியில்லை மது விளக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கஞ்சா புழக்கம் தாராளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கொட்டு கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கூட ஒரு முதலமைச்சர் அந்த துறையை கவனிக்கிறார் ஆ கொஞ்சம் கூட காவல்துறைக்கு வெக்கம் மான எதுவுமே இல்லை ஆனா எதிர்கட்சி கொடியேற்ற மட்டும் சட்டம் ஒழுங்க பாதுகாக்கிறாங்களாம் இதுல ஏங்க இத்தனை போகுது இந்த லைன் போற இடத்துல நாங்கள் மக்களுடைய நலனுக்காக இங்க கொடியேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்க போய் கொடியேற்ற யாருக்குமே இடையில்லாத இடத்துல அதுக்கு காவல் மதுரை காவல்துறை எங்களை இது பண்ணுறாங்க மதுரையை கஞ்சாவை கஞ்சா புழக்கத்தை கட்டுப்படுத்தியிருக்காங்களா ஆணையாளர் வளம் வந்திருக்காரா என்ன இங்கே மதுரையை சட்ட ஒழுங்கு க பாதுகாப்பு கட்டிருக்காங்க சித்திரை திருவிழாவில் ஒழுங்காக பாதுகாப்பு கொடுக்க முடியல அணிந்து போக நகையெல்லாம் வரவங்க கொண்டு விட்டு அணிந்து திரும்ப நகையோடு திரும்ப முடியல ஒரு சிபிஐ என்னுடைய தாயாருக்கே பாதுகாப்பு ஒரு காவல்துறை தான் மதுரையில் இருக்க காவல்துறை அடக்கம் ஒடுக்கணும்னு என்ன நியாயம் காடு கொள்ளாது நான் சொல்லிக் கொள்ளுகிறேன் சட்டத்துக்கு புறம்பாக போறவர்கள் கிடையாது கண்ணியமிக்கவர்கள் எங்க ஆட்சியில் தாய காவல்துறை இணையான காவல்துறையாக இன்னைக்கு இருக்கிற மதுல ஆயத்துறை அமைச்சர் செந்தில் செந்தில் பாலாஜி முதல் நிதிநிலை அறிக்கையிலேயே பத்தாண்டுகள் கள்ளச்சாராயமே இல்லை தமிழ்நாட்டில் அவரே சர்டிபிகேட் கொடுத்துருக்க அவர் பேசல அந்த இதுல இருக்கு உங்க ஆட்சியில் எத்தனை தடவை எத்தனை தடவை கள்ளச்சாராயம் இன்னைக்கு பாத்த உயர் நீதிமன்றமே சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்லிட்டான் இங்க காவல்துறை முக்கால் போட்டுட்டு போகிறதா ஐயா உங்க முன்னாலதான் இன்னைக்கு உயர் நீதிமன்றமே சொல்லிட்டான் சொல்லிட்டாங்க நீதி அரசரே சொல்லிட்டாரு இந்த விசாரணை சரியில்லை கூப்பிடும் தூரத்தில் காவல்துறை இருக்கிறது காவல் காவல்லை இருக்குது எஸ்பி அலுவலகமே இருக்கு அங்க கலாச்சாரம் விற்கிறாங்கன்னா காவல்துறையினுடைய துணையுடைய அனுமதி இல்லாமல் துணை இல்லாமல் இது விற்க முடியாது மெதனால் பல மாநிலங்களிலிருந்து வருகிறது என்பது அங்க வந்து கலக்கி வித்துருக்காங்க அப்படிப்பட்ட மெத்தன இதுவரைக்கும் கண்டுபிடிக்கல விழுப்புரத்திலையும் நடந்த போன ஆண்டுகளுக்கு முன்ன நடந்த இருபத்தி நான்கு பேர் இறந்து போயிட்டாங்க இதில் அறுபத்தொம்பது பேர் இறந்துருக்காங்க இதே சிபிஐ விசாரிங்கன்னு சொல்லிட்டாங்கள என்ன சொல்றீங்க என்னப்பா நான் சொல்றது விசாரிக்கணும் சொன்ன பிறகு இந்த காவல்துறை எங்களுக்கு கொடியேற்ற கூடாதுன்னு சொல்றாங்க நீ ஏட்டி இப்படியே ஏதாவது சொல்ல அப்புறம் இங்கே என்ன ஊடகத்தில்

தேர்தலுக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கப்பா இது வந்து என்ன மராத்தான் ரேஸ் மாதிரி தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு இப்பவே தேர்தல் பணியே முடிச்சிட்டாரு யாரு முதலமைச்சர் எந்த முகத்தை வச்சு இவங்க போய் ஓட்டு கேட்பாங்க தேர்தல் பணி ஆட்டுவாங்க திமுக காரங்க திமுக காரங்களாம் மனம் புழங்கி போயிட்டு இருக்காங்க தம்பி மனம் புழுகி போயிருக்காங்க இந்த மக்கள்கிட்ட போய் எப்படி சொல்லி ஓட்டு கேட்குறது விலைவாசி பழையோட மலை மடங்கு ஏறி போச்சு அனைத்து விலைவாசி ஏறி போச்சு சட்ட ஒழுங்கு மோசமாக போச்சு இன்னைக்கு மிட்டாய் வடிவில் பார்த்தீங்கன்னா பா நேற்று கூட எடுத்து போட்டிருக்காங்க மிட்டாய் வடிவில் அதாவது பட்டன் வடிவில் போது பொருள் வருதுங்க அப்புறம் என்னன்னா கா ஒரு இடத்துல பார்த்தோன்னா என்ன கூகுளிப்பா கூலிப்பு அது கூட தெரிய மாட்டேதுப்பா அது சாப்பிட்டு வந்ததுனால மாணவர்கள்லாம் போ ஆசிரியரோட சண்டை ஒரு பண்ணுறாங்க இந்த அளவுக்கு மோசமா இருக்கு சட்ட ஒழுங்கு அன்னை ஆர் எஸ் பாரதி அப்புறம் இளங்கோ அவர் சொல்ற இன்றைக்கி என்னென்னா நம்ம சட்டத்துறை அமைச்சர் மூடி மறைக்க பாக்குறார் இது நாங்கள் மேல்முறையீடு செய்வோம் என்ன மேல்முறையீடு செய்ய போற எவ்வளோ அசிங்க இந்த ஆட்சிக்கு ஆட்சி வந்ததுல இந்த ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு விடியலே இல்லை உண்மையான விடியல் கிடைக்கணும்டா இந்த ஆட்சியை விரைவா வீட்டுக்கு அனுப்பணும் அந்த நிலையில இருக்காங்க அந்த விரைவா அனுப்புற பணிய எங்க எடப்பாடியார் கையில எடுத்துட்டார் எம்ஜிஆரை விட ஆட்சியில அதிமுக ஆட்சியோட திமுக ஆட்சியில குற்றங்கள் குறைவுதான் அதனால அதை பத்தி பேச எடப்பாடியாருக்கு தகுதி இல்லைன்னு ஆர் எஸ் பாதிரி கொஞ்சம் பேட்டி கொடுத்துருக்காரு என்னப்பா சட்டம் ஒழுங்கு எங்கள் ஆட்சியில் நான் கேட்குறது ஆர்எஸ் பாரதி அண்ணே என்ன காலத்தில் மூத்தவர் அண்ணே ஆர்எஸ் பாரதி அண்ணே எங்கள் காலத்தில் கஞ்சா இது வந்து கள்ளச்சாரங்க குடித்து இறந்து போயிட்டாங்களா ரெண்டு தடவை கள்ளச்சாரங்க இந்த மாதிரி இறந்துருக்காங்களா எங்கள் அரசு பிடிக்காம இருந்துருக்கா மோசமான சட்டம் ஒழுங்கு நடந்திருக்கா என்னன்னே நடந்துச்சு அண்ணே சும்மா சொல்லுண்ணே ஆர்எஸ் பாரதி என்ன நேற்று சொல்லுனே சும்மா ஊதுவோலாவே இருக்கக்கூடாது நீலாம் திராவிட இயக்கத்தில் பாரம்பரியமாக வந்தார் இன்னைக்கு மோசமான செட்டை ஒழுங்கு போயிடுச்சு ஆர்எஸ் பாரதி என்ன சொல்றாரு அவர் ஏதோ பேசணுன்றிருக்கா பேசுடாரு அப்பா அதெல்லாம் நம்ம கணக்கில் கூடாது என்ன சொல்றீங்க அவர் ஏதோ அங்கே இருக்கிறோம் இருக்கிறதுக்கு நம்ம எதாவது சொல்லணும்ல அப்படின்னு சொல்றாரு ஆஹ் சார் ரஜினியா சாரை விட முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து மதலிற்ப அளவுக்கு விரும்புறாங்களா சார் அவர் தான் முதலமைச்சராக வர வேணும்னு சொல்லி நினைக்கிறாங்களா நேரில் சொல்லிருக்கேன் எப்பா எல்லாரும் தான் சொல்கிறாங்க மக்கள் சொல்கிறாங்களா ஏய் மக்கள் சொல்லணும்ப்பா தானே தன்னை பற்றி பெருமையாக போடுக்குறேன் இப்போ நானே செல்லூர் ராஜ் தான் பெருமையான எனக்கு இருக்க செல்வாக்கு போகிறப்போ அப்படின்னு நான் சொல்லக்கூடாது என்னை பார்த்து தாய்மார்கள் சொல்லணும் நீங்கள் சொல்லணும் எங்கள் அண்ணன் சொல்லணும் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லணும் அப்படி சொன்னா தான்ப்பா இவங்களாக தான் பேசிக்கிறாங்க இதை காட்டிலேயே நம்ம முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு ஒரு கொம்பனும் இந்த ஆட்சியை குறை சொல்ல முடியாதுன்ற சொல்லிட்டாரே நேற்று உயர் நீதிமன்ற மாண்பு நீதி அரசர் சொல்லிட்டாரே ஏங்க நான் கேட்குறேன் ஒன்றே ஒன்று நான் அதுக்காக கஸ்தூரி ஆதரிக்கிறேன் அவர் எந்த கட்சி அப்படின்றதுக்கெல்லாம் அவர் சொன்னதுக்கெல்லாம் கருத்துக்கு வரல ஒரு நடிகைப்பா ஒரு நடிகை திரைப்பட நடிகை அவருடைய பையன் பன்னிரெண்டு வயசு சதை அந்த சதை போட்டு அந்த சதையினுடைய இழப்பு அதாவதுன்னா ஆர்டிசன் ஆர்டிசம் பாதிக்கப்பட்ட பையன் அவனை அந்த பொண்ணு அந்த பொண்ணு தான் பாதுகாக்கணும் தொடர்ந்து கவனிக்கணும் அப்படிப்பட்ட அந்த பையனை அந்த பையனை கவனிக்கிற பொண்ணு ஒரு நடிகையாக இருந்தாலும் எல்லாரும் பேசுகிறாங்க நம்ம இவங்க திமுக பேசாத பேச்சா எல்லாரும் பேசுகிறாங்க அவங்களும் பேசியிருப்பாங்க பேசினதுக்குலாம் நான் வரல அதுக்கு எதுக்காக இவங்க இவ்வளவு ரோஷப்படுறாங்கன்றதுலாம் நான் வரல ஏன்னா இவங்க ஒரு காலத்தில் அங்க இருந்து வந்தவங்க அப்படின்ற அந்ததுக்காக சொல்றாங்கிறதுக்காக நீங்க நினைக்க வேண்டாம் இன்னைக்கு வந்து அந்த பொண்ணை பிடிக்கிறதுக்கு அந்த நடிகை பிடிக்கிறதுக்கு ரெண்டு காவல்துறை படை அமைச்சிருக்காங்க காவல் படை என்ன சொல்லுங்க எடுத்து கொடுங்க அவ எடுத்து கொடுக்கணும்ல நீங்க தனிப்படை அமைச்ச பிடிச்சிருக்காங்க டெல்லியில இருந்தாரு அங்க இருந்தாரு இங்க இருந்தாங்க ஏப்பா ஒரு நடிகை பிடிக்கிறதுக்கு இந்த இது பண்ணிக்கிங்க நான் கேட்கறது இந்த அரசாங்கம் அரசாங்கத்திட்ட செந்தில் பாலாஜி தம்பி செந்தில் பாலாஜி உள்ள போய் எத்தனை வருஷம் ஆச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு ஆமா ஒரு வருஷத்துக்கு ஆமாண்ணா ஆமா ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு வருஷத்துக்கு மேல அவர் தம்பியை பிடிக்க முடியலையா அவர் தம்பியை பிடிக்க முடியுதா இந்த காவல்துறையினால நீ எங்கப்பா பேசுறீங்க இந்த காவல்துறைய முதலமைச்சர் கீழே இருக்கு ஏன் பேசவா எனக்கு சொல்லணுமா நீ சொல்லணுமாப்பா எதுவும் இதுக்கு மேலே என்னத்த சொல்றதுன்னு நீ நினைக்கிறீங்க அவ கூட இந்த அரசாங்கத்தை மாற்றன்றதுல மக்கள் முடிவா இருக்காங்க தெளிவாக இருக்காங்க என்னைக்கு எத்தனை நாளைக்கு முன்னால் ஆரம்பித்தாலும் சரி தேர்தல் பணி ஆரம்பித்தாலும் இந்த வர்ற தேர்தலில் திமுகவே வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க திமுகவோட சேர்கிற கட்சியும் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க அது எவ்வளோ என்ன பேரம் பேசி திமுக கூட்டணியில் அவங்கள வச்சுக்கிட்டாலும் சரி அவங்களோட ஆற்றுல என்ன ஆற்றுல அள்ளிக்கிட்டு போகும்போது ஆற்றுல இழுத்துகிட்டு போகும்போது வேணாலையும் தானே இழுத்துட்டு போவாங்க

கூட்டணியில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாரா நான் கேட்குறது நான் கேட்குறேன் உங்க நீங்கள் தான் கேள்வி கேட்டீங்க நான் கேட்குறது இந்த ரெண்டுக்கு பதில் சொல்லுங்கள் விஜய் சொன்னாரா ஏற்கனவே கூட்டணி இருக்குன்னு சொன்னாரா வர்ற தேர்தலில் கூட்டணின்னு அறிவிச்சுட்டு இப்போ இல்லைன்னு சொன்னாரா அவங்க கட்சியை விளக்கிறவங்க நாங்களே நானே ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன் பலமுறை உங்கள் ஊடகங்களை சந்திக்கும்போது விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுல எங்களுக்கு மகிழ்ச்சி எங்களுக்கு சந்தோஷம் ஒரு இளைஞர் தமிழ்நாட்டில் ஒரு இளைஞர் அவர் ஏற்கனவே புரட்சி தலைவர் செஞ்ச மாதிரி ஒரு சில காரியங்கள் தான் செய்கிறார் புரட்சி தலைவரோடு ஈடுபடுத்தி இல்லை அந்த இருக்கிற குணமாச்சு இருக்குது இன்னைக்கு இருக்கிற நடிகர்கள் இல்லாத குணம் அவருக்கு இருந்துச்சு இருக்குது அதனால் பாராட்டுறோம் அவர் அரசியல் இயக்கம் வர்றதோ தொடங்குறதில் எங்கள் வாழ்த்துக்கள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கோம் இது மாதிரி தானே ஒழிய நீங்கள் நீங்களே ஊடகங்கள பேசுனாங்க சமூக வளத்தில் பேசுனாங்கன்னா ஆயிரம் பேர் பேசுவான் ஆயிரம் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமா எத்தனை முனை கூட்டணி வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தலைமையான கூட்டணி தான் ஜெயிக்கும்னு தொல் திருமாவளவன் சொல்லியிருக்கிறார் அவரு சகோதரர் திருமாவளவன் இப்ப கஞ்ச நாளா பார்த்தா ஆதரவு அரிஜி நான் சொன்னதுல இருந்து அவருக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல என்ன இப்ப நேத்தே ஆதவ அரசுனா சொல்லியிருக்காரு இவர பார்க்கும்போது ஒன்று சொல்றாரு முதலமைச்சர் அப்ப முதலமைச்சர்கிட்ட ஏதோ ஒரு மந்திரம் இருக்கப்பா ஏதோ சக்தி இருக்கோ திருமாவளவனுக்கு அவருக்கு இணைக்க முடியாத ஏதோ ஒரு பிணைப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால தான் அவர் அப்படி பேசுகிறாரு திருமாவளவனுடைய இதை வந்து கேரக்டர் வந்து கொஞ்சம் இந்த தங்கத்தில் கொஞ்சம் குறைவுன்னு சொல்லுவாங்க இல்லையா அது மாதிரி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு சகோதரர் நான் மறைப்பிடறது நான் சகோதரர் எப்போவுமே திருமாவளவனை ஒரு போர்க்குணம் மிக்கவர் எடுத்ததால் பின் வைக்காதவர் முன்னெடுத்து சொல்லக்கூடியவர் அவர் சமீப காலமாக இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை அது திமுக உடைய அந்த அழுத்தத்தின் காரணமாக அவர் அழுத்தத்தின் திமுகவுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் இப்படி மாதிரி பேசுகிறாருன்னு நினைக்கிறேன் இதனால் திமுக நம்முடைய திருமாவளவன சகோதரரை நம்ம குறை சொல்ல முடியாது ஆளுங்கட்சி என்ன வேணால் செய்வாங்க அப்படின்ற அடிப்படையில் கூட இது இருக்கலாம் ஆனால் திருமாவளவனை மிரட்டவோ உருட்டவோ முடியாது அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை ஏங்க அவர் என்ன பே ஏங்க இதெல்லாம் கட்சி செயல்புற கூட்டத்தில் ஆயிரம் பேசுவாங்க அத போய் நான் பேசாத கூட பேசினால்தான் ஒரு டிவி காரங்கூட ஒரு இது பண்ணி போட்டிருந்தாங்க பாத்தீங்கன்னா அப்படி இப்படி நான் தான் அப்படின்னு எப்பவுமே நான் தான்ன்னு எந்த அண்ணா திமுக தொண்டனும் சொல்ல மாட்டான் எப்பவுமே எவனுமே சொல்ல மாட்டான் அவன் அண்ணா திமுக தொண்டனே கிடையாது டேய் இது எங்கள் கட்சிடா நாங்கள் வளர்த்த ஊத்தி வளர்த்த கட்சி இல்லையா அஇஅதிமுகிறது புரட்சித்தலைவர் காலத்தில் டவுசர் போட்ட காலத்தில் இருந்து எம்ஜிஆர் அவர் உருவாக்கின கட்சி இருக்கணும்னு நினைப்பண்ணா இருக்க மாட்டேன்னா அதில் இன்னைக்கு தலைமை பண்பு இருக்கிறவர் என்னப்பா அதை பற்றி ஒரு கட்டுரை அதுக்கு நிறையா பேர் வியூவர்ஸ் பார்க்குறாங்க ஆக இதெல்லாம் வந்து இது வந்து அலுவலகத்தில் பேசுனது யார் அவர் வந்து கேஷுவலாக கட்சிக்காரங்கிட்ட சொல்கிறார் நம்ம வலுவாக இருக்கணும் அப்படின்னு பொருளாளர் சொல்கிறத அடிப்படையில் அதை பேசியிருக்காரு அதை எடுத்து டிவியில் போட்டு நீங்கள் அப்படி இப்படின்னு பத்திரிகையிலேயும் போட்டு எங்களை எங்கிட்ட மட்டம் தட்டணும்னு நினைங்க நீங்கள் தட்ட தட்டை எங்களை தலைவரை அப்படி தான் பேசுனாங்க தலைவர் கடைசியில் ஜிங்குன்னு வந்து நின்றாரு மூணு தடவை அசைக்க முடியாமல் வனவாசம் போக வச்சார் திமுக இ அதே மாதிரி எடப்பாடியார் இந்த நீங்கள் கொடுக்குற அழுத்தம் நீங்க கொடுக்கறது அப்பா நீ செய்யறது எல்லாம் எங்களை தப்பா போட்டு வாட்டி வதைக்கிறார் கொடிய அமைங்கன்றாரு எல்லாம் அமைஞ்சாரு அவர் பார்த்தா பம்பரமா இதுவரை கட்சியில இல்லாத புதுமையெல்லாம் காடை காயில கொண்டு போய் குடு அப்படின்றாரு எங்க பொதுச் கையும் இது மாதிரி எந்த கட்சியிலும் பொதுச் செயலர் சொல்லிருக்காரா அதுக்கு ஒரு குழு அமைச்சு விடுறாரு இப்ப இந்த அமைச்சருக்கு அதெல்லாம் செஞ்சிருக்காங்களான்னு எங்க பக்கம் மக்கள் எங்க பக்கம் இருக்கிறத அரவணைச்சு அவங்களை கொண்டு போய் சாவடி கொண்டு போகணும் அதுக்கான பணியெல்லாம் செய்யுங்க நான் இருக்காருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி வேலைகளை நாங்கள் ஏற்கனவே தொடங்கி தவிர என்ன தம்பி நீ எங்க இருக்கீங்க என்ன அப்போ மதுரையில் தொடங்காத மாதிரி நினைக்கிறேன்

துப்பாக்கி சூடு யார் ஆட்சியில் நடந்தது ஒரு பைசா குறைக்க சொல்லி மின்சார மின்சார கட்டணத்தை குறைக்க சொல்லி போராட்டம் பண்ண விவசாயிகள் மீது துப்பாக்கி பாயாமல் தோ துண்டு குண்டு பாயாமல் பூவாவுழுவும் அப்படின்னு சொன்னவர் தானே நம்ம கலைஞர் அப்புறம் வெண்பனி சம்பவம் வெண்பனி சம்பவம் இருக்குதுங்க வெண்மணி வெண்மணி சம்பவம் இதெல்லாம் யார் ஆட்சியில் நடந்தது இதெல்லாம் வந்துங்க ஜாக்கிரதையாக நடந்தது எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது ஒரு சம்பவம் அதை ஒரு பெருசாக அது சட்ட ஒழுங்குன்றிருக்க எடுத்துக்கிற கூடாது இப்போ நடக்கிறதா சட்ட ஒழுங்கு கள்ளக்குறிச்சியில் சாராயங்காட்சி கள்ளச்சாராயம் போதை பண்ம இன்னைக்கு பார்த்தீங்களா எந்த ஆட்சி காலத்தில் ஆச்சும் மாணவிகள் குடித்துட்டு ஆட்டம் போடுற பஸ்ஸில் ஆட்டம் போடுறத பார்த்தீங்களா மாணவிகள் நம்ம எதிர்கால சந்ததிங்கள்ங்க நம்ம நம்ம இந்த நாட்டை வழி நடத்த போற வல்லரச உருவாக்க போற நம்முடைய இளம் சிங்கங்கள் இன்னைக்கு எந்த வழியில போறாங்க காலையில எந்திரிச்சா ஒவ்வொரு தாய்மாரும் மடியில இடு நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பும்போது பிள்ளை ஜாக்கிரதையா வரணுமே பன்னிரெண்டாவது வகுப்பு எங்க அம்மா நான் செஞ்சாங்க பத்தாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரையும் படிக்கிறதுக்கு சைக்கிள் கொடுத்தாங்க இவங்க ஆட்சியில கஞ்சா கொடுக்குறாங்க நீர் கொடுக்கறாங்க இதுதானே இன்னைக்கு நடக்குது எங்கே வச்சாலும் குடிக்கிறாங்க பிள்ளைகளே பார்த்தீங்கன்னா ரயில்வே தவிர்த்து குடிக்குது ஆணும் பெண்ணும் மாணவர்களும் மாணவிகளும் கலந்துட்டாங்க இது எந்த ஆட்சியிலாச்சும் எங்கள் ஆட்சியில் நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க ஆர்எஸ் அண்ணன்கிட்ட கேளுங்க இலங்கை டி கேஎஸ் இளங்கிட்ட கேளுங்க எங்கள் ஆட்சியில் இந்த மாதிரி நடந்துச்சுன்னு சொல்ல சொல்லுங்க சரி தம்பி வாங்க பார்ப்போம் ஆனால் மதுரை காவல்துறை இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க மாறிக்கணும் தங்களை குணத்தை மாற்றிக்கணும் நாங்கள் இதுவரைக்கும் சட்டத்துக்கு புறமாக நடந்தது இப்போ கூட இந்த மாதிரி இந்த இதையும் எடுத்துக்கோங்க அதையும் போய் பாருங்கள் ஏன்னா கம்ப ஏற்றினா எங்க திமுக ஐம்பத்தி மூணு அடிக்கு மேலே ஏற்றலாம் நாங்கள் ஏற்றக்கூடாதா அவங்க நூற்றி அஞ்சு அடி ஏற்றலாம் மதுரையில் திமுக கொடி ஏற்றலாம் நாங்கள் ஏற்றக்கூடாதா என்னப்பா நியாயம் இல்லையே இல்லை அப்ப இல்லை கொதிக்கிறேன் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள